liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பில் தமிழகத்திற்கான அடுத்த முதல்வர் வேட்பாளர் பந்தயத்தில் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் 27% முதல் இடத்துல இருக்கிறாரு. ஒரு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இரண்டாவது இடத்துக்கு விஜய் வந்திருக்கிறாரு. 18% ஆதரவு கொடுத்துருக்குறாங்க அவருக்கு. மூன்றாவது இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறாரு. இது கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி தான் போகுது. 10% அவர் பெற்றிருக்கிறாரு. நான்காவது இடத்துல அண்ணாமலை இருக்கிறாரு 9%. இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு இதில் வந்து எடப்பாடியை பின்னுக்கு தள்ளி விஜய் வந்திருக்கிறாரு, அண்ணாமலை 9% பெற்றிருக்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இந்த மாதிரியான தேர்தல் கருத்து கணிப்புகள் அப்படின்றது வந்து இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலை பொறுத்து எடுக்கப்படுகின்ற கருத்து கணிப்புகள். இப்ப இதுல நேற்று தான் விஜய் சொன்னாரு, இனிமேல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு. நேற்று நைட்டே சி ஓட்டர் வந்து கருத்து கணிப்பை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா அதை மாட்டிக்கிடாம செய்யறது அப்படின்றது ஒரு கலை. ஆதவர்ஜுனாவுக்கு அந்த கலை வந்து தெரியல, ரொம்ப நாளாவே சிக்கலா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா விசிகால இருக்கும்போது அப்படித்தான், விசிகா வெளியே கொண்டு வருவதற்காக ஒரு முயற்சி செய்து கொண்டிருந்தார். அது வந்து அவருடைய முயற்சியா இருக்கலாம். ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? கடை கொட்க செய்தக்க தாண்மை இடை கொட்கின் எற்றா விழுமம் தரும். ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலின் முடிவில் தான் அந்த செயலை மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டுமே தவிர இடையிலேயே மற்றவர்களுக்கு தெரிவித்தால் அது வந்து ஆபத்தில் கொண்டு போய் முடியும் அப்படின்னு ஒரு திருக்குறள். ஏன்னா எல்லாம் திருக்குறளை வந்து கோட் பண்ணி கோட் பண்ணி தான் பேசுறாங்க. அதனால நானும் ஒரு திருக்குறளையே சொல்றேன் அவங்களுக்கு. இப்ப ஆதவர்ஜுனா என்கின்ற இந்த நபர் வந்து என்ன செய்யறாரு, விசிகாவுக்குள்ள இருக்கும் போதே வெளியே போறதுக்கு தான் நீ பிளான் பண்றேன்னு தெரியுது. அதை வந்து ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர் எப்படி செய்யணும், உள்ளுக்குள் இருந்து கொண்டு அதை எப்படியாவது சாத்தியப்படுத்துகின்ற வகையில வேலை பார்த்திருக்கணும். மாறாக அந்த அஜெண்டாவை செய்து முடிக்க முடியாமல் கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னா அவர்தான் தெரித்து ஓட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டதே தவிர விசிகா உறுதியாக நின்று விட்டது. இப்ப இங்க நேற்றைக்கு அவர் தான் சொன்னாரு, களத்துக்கே வராம 20% ஓட்டு வந்துருச்சு அப்படின்னு. விஜய் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னாரு. நைட்டோட நைட்டா சி ஓட்டர் இப்படி ஒரு கருத்து கணிப்பை ரிலீஸ் பண்றாங்க. அப்படி விஜய் வந்து என்ன அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்றத வைத்து இந்த சர்வேவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்றது எனக்கு தெரியல. இல்ல ஆன்லைன்ல எதுவும் சர்வே நடத்தினாங்களா? இப்ப ஆன்லைன்ல சர்வே நடத்தினா சீமானுக்கு கிட்டத்தட்ட 130 அல்லது வந்து 250 அல்லது 420 அந்த மாதிரியான சதவீதம் கூட கிடைத்திருக்கும். இப்ப முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வரவேற்பு, இதுல பேசப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் சூழலை நம்ம பார்ப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார பிரச்சனைகள் அனைத்தையும் முன்வைத்து அவர் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்.
இப்ப இன்றைக்கு கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை உறுதி செய்வது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பணி. வேலை உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அந்த திட்டத்தின் கீழே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு சுருக்கமா சொல்லுவோம். அந்த திட்டத்தின் கீழே கொடுக்க வேண்டிய நிதி வந்து ஒன்றிய அரசு கொடுக்க மறுக்கிறது. கிட்டத்தட்ட பல இடங்கள்ல 5 மாதங்களுக்கு மேலாக மக்களுக்கு சம்பளம் நிலுவையாக இருக்கிறது. இது வந்து கிராமப்புறத்துல, அதாவது இந்தியாவினுடைய முதுகெலும்பாக இன்றைக்கும் இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய கிராமப்புறத்தை சேர்ந்தவர்களுடைய வாழ்வாதாரத்தில் நேரடியாக கை வைக்கக்கூடிய வேலை. இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்ன்றது வெறுமனே வந்து ஒருத்தருக்கு வந்து 300 ரூபா சம்பளத்தை கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்றது இல்லை. அது எந்த மாதிரியான ஒரு திட்டம் அப்படின்னா, பல பேர் வந்து இன்றைக்கு புலம்புறாங்க. என்ன புலம்புறாங்க? முதலாளிகள் எங்க இதுல வேலை செய்யறதுக்கு ஆள் வர மாட்டாங்க, எல்லாம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு நிறுவனத்துல அல்லது ஒரு இடத்துல நல்ல வேலையில அல்லது நல்ல சூழல்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, அதை விட ஒரு 100 200 கூட கிடைத்தால் கூட நாம உடனடியாக இன்னொரு இடத்துக்கு மாற மாட்டோம். அதுதான் வந்து ஒரு நிறுவனம் ஒரு தொழிலாளியை நடத்த வேண்டிய விதம். அப்படித்தான் இப்ப இருக்கணும். ஆனால் இங்க என்ன நடக்குது அப்படின்னா, முதலாளிகள் அவ்வளவு வெறும் கிராமப்புறங்கள்ல அவ்வளவு ஃபியூடலா இருக்கிறாங்க. இந்த ஃபியூடல் ஸ்ட்ரக்சர்ல யார் வந்து கூலி வேலைகளுக்கு போபவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா, வர்க்க நிலையில் பின்தங்கியவர்களும் சாதி நிலையில் பின்தங்கியவர்களும் தான், பின்தள்ளப்பட்டவர்களும் தான் வந்து இந்த மாதிரியான வேலைகளுக்கு போறாங்க. அப்ப ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படின்னு ஒண்ணு வரும் பொழுது என்ன செய்யறாங்க, யாரோ ஒரு முதலாளியிடம் போய் நாம ஒரு ஆண்ட அடிமை மனப்பான்மையில் அங்க போய் வேலை பார்ப்பதை விட கௌரவமாக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த சம்பளத்தை வாங்கி நாம் அந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேலைக்கு போறாங்க. அதுலயும் பெரும்பான்மையான வீடுகள்ல வெளியூர்களுக்கோ அல்லது வேறு நிறுவனங்களுக்கோ பிள்ளைங்க வேலைக்கு போயிடுறாங்க. வீட்டுல இருக்கிறவங்க இங்க போய் நம்ம இவங்கள்ட்ட பண்ணையடிமையா இருக்கிறத விட நாமே இந்த வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலமாக நல்ல வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை திட்டத்துக்கு போறாங்க. அப்போ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ரொம்ப இறுக்கமான சூழலை தளர்த்துவதாகவும் அவர்களுடைய பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துவதாகவும் அமைந்த திட்டம் தான் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸாக இருக்கலாம். இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு முக்கியமாக முனைப்பு காட்டியவர் யார் அப்படின்னா திருமதி சோனியா காந்தி அவர்கள். சோனியா காந்தி அவர்கள் அன்றைக்கு இருந்த சிபிஎம்மோடு அவ்வளவு நெருக்கமாக பேசி திட்டமிட்ட ஒரு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த வேலை உறுதி திட்டம். இந்த திட்டத்தை இன்றைக்கு கெடுக்க பாக்குறாங்க. ஏன் கெடுக்க பாக்குறாங்க? காசு கொடுக்கறது இல்ல பிரச்சனை, காசு கொடுக்கறதை தாண்டி மறுபடியும் இந்த மக்கள் எல்லாம் அந்த ஃபியூடல் செட்டப்புக்குள்ள பண்ணையார்களுக்கு கீழே அடிமைகளாக போக வேண்டும், வர்க்க நிலையில் இவர்கள் வளர்ந்து விடக் கூடாது, இவர்களுடைய வேலை என்பது உத்தரவாதமான வேலையாக இருக்கக்கூடாது, 100 நாள் கண்டினியூஸா வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா ஊர்ல இருக்கக்கூடிய பணியார் பூரா என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதிய மனப்பாங்கோடு ஒன்றிய அரசு நடந்து கொள்கிறதான்ற அளவுக்கு இதற்குள் சிக்கல் இருக்கிறது. அதை முன்வைத்து இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் போராடி கொண்டிருக்கிறார். அந்த மக்கள்கிட்ட கேளுங்க, யாரை நீங்கள் அடுத்து முதல்வராக தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்கள் என்று. அவர்களிடம் இந்த கருத்து கணிப்பு கேட்கப்பட்டதா? இல்ல. இன்றைக்கும் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி கட்டமைப்பு வைத்திருக்கக்கூடியது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கேடர் ஸ்ட்ரென்த்தே ரொம்ப பெரிய பலம் அவர்களுக்கு. அதனாலதான் அம்மையார் ஜெயலலிதா செத்ததற்கு பிறகும் கூட இந்த கட்சி காணாம போயிரும்னு சொல்லப்பட்ட போதும் கூட அந்த கட்சி கிட்டத்தட்ட 3-4% கேப்ல தான் வந்து ஆட்சி இழக்கின்ற அளவுக்கு அது வந்து வலிமையாக தன்னை பொசிஷன் பண்ணிக்கிட்டது அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னமும் அதுதான் இரண்டாவது பெரிய கட்சி. ஆனால் இப்போது தேய்மானத்தை நோக்கி அவர்களே தங்களை தள்ளி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வேற. நான் சொல்றது கேடர்ஸ சொல்றேன். அடுத்து அண்ணாமலை பாஜக தலைவராக இருக்கிறார். 2 தேர்தல்ல போட்டியிட்டார். எந்த தேர்தல்லையும் அவர் வந்து ஜெயிக்கல. தமிழ்நாட்டுல எந்த விதமான ஒரு முன்னேற்றத்தையும் அந்த கட்சியால காட்ட முடியாத அளவுக்கு இப்போதும் பாஜக காணாமல் போன ஒரு கட்சியாகத்தான், தேடப்படும் கட்சியாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்ப இதுல விஜய், இப்ப இந்த லிஸ்ட்ல பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து உள்ளுக்குள்ளேயே கிடையாது, லிஸ்டுக்குள்ளேயே கிடையாது. அவர்கிட்ட கட்சியும் கிடையாது, கட்டமைப்பும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, வேலைக்கும் இன்னும் வரல. பரந்தூருக்கு ஒரே ஒரு தடவை வந்து விசிட் பண்ணிட்டு போனாரு. அது வந்து எப்படின்னா பிக்னிக் போற மாதிரி வந்துட்டு போனாரே தவிர வேற எந்த வேலையும் அவர் செய்யல அப்படின்றதுதான் யதார்த்தம். இதை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் 27% மு.க. ஸ்டாலின் என்றும் 18% விஜய் என்றும் சொல்லுகிறார்கள் அப்படின்ற இந்த கம்பி கட்டும் கதையை ஆதவ் அர்ஜுனா வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். இப்ப என்னன்னா, பிஜேபி சொல்ல நினைப்பதை பிஜேபி சொல்ல முடியாம தான் விஜய் வர்றாரு. அப்படி வருகின்ற விஜயும் சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கிறது. அதை ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. அதை அவரே சொன்னா உலகம் நம்பாதுன்றதுனால சி ஓட்டர் மூலமா சொல்ல வைத்திருக்கிறாரான்ற சந்தேகம் தான் இதில் வருது.
இல்லை, அதுக்கு உண்டான காரணத்தையும் சொல்கிறாங்கல்ல. அதாவது தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் பிரதான பங்கு எது அப்படின்னு பார்த்தா பெண்களுடைய பாதுகாப்பு. அதை தொடர்ச்சியாக விஜய் அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. மக்களுடைய ஆதரவு இருக்குது, இளைஞர்களோட ஆதரவு இருக்குது. தொடர்ச்சியாக இந்த அரசு பெண்களின் பாதுகாப்பு குறித்து ஒரு கேள்விக்குறியான நிலையில தான் இருக்குன்னு சொல்லி பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாரு. அதை தொடர்ந்து அவருக்கு வந்து மக்கள் ஆதரவு இருக்குன்னு பார்க்க முடியாதா?
இல்ல, பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னா எதுவா இருந்தாலும் தரவுகளின் அடிப்படையில பேசணும். பெண்கள் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோனுடைய டேட்டாவின்படி 2023 கடைசியாக அந்த அறிக்கை வெளியானது டிசம்பர் மாதம் வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த இதுல வந்து தேசிய அளவில் தேசிய சராசரி பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தேசிய சராசரியை விட அதிகமாக குற்றம் நடக்கும் மாநிலங்கள்னு 10 மாநிலங்களை பட்டியல் போடுறாங்க. அந்த பட்டியல்ல தமிழ்நாடு இல்லை. சரி, இது ஒன்றிய அரசினுடைய டேட்டா. தனியார் அமைப்புகள் நடத்தக்கூடிய டேட்டா எடுத்து பார்த்தோம்னா இந்திய அளவில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள் 1 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு சிறிய பரப்பளவில் இருக்கக்கூடிய நகரங்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் கூட அதுல 6 நகரங்கள் தமிழ்நாட்டு நகரங்கள் இருக்கிறது. அதாவது அதிகமான மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல 3, சென்னை, மதுரை, கோவை அப்படின்னு 3 நகரங்கள் அதில் இடம்பெற்று இருக்கிறது. இப்படி தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு மிகவும் முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு, பாதுகாப்பான நகரமாக இருக்கிறதுன்னு தரவுகள் சொல்லுது. சரி, இப்ப நேற்று இவர் பேசினதற்கு பிறகு நான் சில டேட்டாக்களை தேடி பார்த்தேன். வேர்ல்டு பேங்க் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கு உலக வங்கி நேரடியாக நிதி உதவிகளை செய்து வருகிறது. அது மட்டும் அல்லாமல் இந்தியாவுக்கென்று உலக வங்கியினுடைய இயக்குநர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய திட்டங்களை அவ்வப்போது ஆய்வுகளும் செய்கிறார்கள். அதுல Tamil Nadu woman home away from home அப்படின்ற தலைப்புல ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுரையில இலங்கையை சேர்ந்த திலக்ஷனா அப்படின்ற ஒரு பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இலங்கையிலிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறேன், ஒரு இசையமைப்பாளராக வேண்டும், தனியாக வீடு வாங்க வேண்டும், தனியா ஸ்டுடியோ வைக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. ஆனால் இப்போது என்னால் அது முடியாது, அதற்காக நான் தொழில் ரீதியாக முன்னேறணும்னு நினைக்கிறேன், எனக்கு பாதுகாப்பான சூழலை தோழி விடுதிகள் தந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அந்த பட்டியலே அந்த வேர்ல்டு பேங்க் வெளியிட்ட இன்னொரு தரவுல என்ன சொல்லுகிறார்கள் அப்படின்னா, அதுல தமிழ்நாட்டினுடைய பெண்கள் பாதுகாப்பு திட்டங்கள் இந்தியாவுக்கே முன்னோடியாக இருக்கின்றன அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, காவல் உதவி அப்படின்ற அந்த செயலி, இந்த செயலியின் மீது பலர் பல விமர்சனங்களை வைக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்புக்கென்று எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகளில் மிக முக்கியமான முன்னெடுப்பாக இந்த காவல் உதவி ஆப்பை வந்து இந்தியாவின் எல்லா மாநிலங்களும் பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் பட்டியல் போடுகிறார்கள். சரி, இதெல்லாம் உலக வங்கி சொல்றது. உலக வங்கியில வந்து திராவிடவாதிகள் வந்து உலக வங்கியை கைப்பற்றி ஏமாத்திட்டு இருக்கிறாங்கன்னு கூட கம்பி கட்டும் கதையை விடுவார்கள். ஒன்றிய அரசு என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்து பார்ப்போம். ஒன்றிய அரசாங்கத்துல வந்து பெண்களுக்கான ஷார்ட் ஸ்டே ஹோம்ஸ் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கிறது. 1969ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வீட்டளவில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்களாலும் வன்கொடுமைகளாலும் பாலியல் குற்றங்களாலும் பாதிக்கப்படுகின்ற பெண்களுக்கு என்று பாதுகாப்பு இல்லங்கள், அதாவது அவங்க ரீஹாபிலிட்டேஷனுக்கான அல்லது அவர்கள் மறுவாழ்வை தேடிக்கொள்ளும் வரையிலான பாதுகாப்பு மையங்கள் அப்படின்னு சிலவற்றை உருவாக்குகிறார்கள் ஷார்ட் ஸ்டே ஹோம்ஸ் அப்படின்ற பேர்ல. அந்த திட்டத்தை வந்து மோடி 2016ல ஸ்வதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை மாற்றுகிறார். அதற்கு பிறகு ஸ்வதார் கேர் அப்படின்னு 2021ல மாத்துனதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, சக்தி சதான் அப்படின்னு பேர் வச்சு விட்டுட்டாரு. இவருடைய வேலையே பேர் மாத்துற வேலை தான். இப்ப சக்தி சதான் அப்படின்னு நீங்க தேடினீங்க அப்படின்னா 2021ல இருந்து தான் டேட்டா கிடைக்கும். 1969ல செய்யப்பட்ட அந்த திட்டத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டதான் சக்தி சதான் அப்படின்றது வராது. இதை தேடி தேடி பார்க்கணும். இப்ப இந்த சக்தி சதான் அப்படின்ற திட்டத்தை எடுத்துப்போமே, இந்தியா முழுக்க ஃபங்க்ஷனலா இருக்கக்கூடிய சக்தி சதான் எத்தனை அப்படின்ற கேள்வி வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் லோக்சபால கடந்த 2024 டிசம்பர் மாதத்துல எழுப்புகிறார். அதற்கு ஒன்றிய அரசு கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க ஃபங்க்ஷனலா இருக்கக்கூடிய சக்தி சதான்ஸ் அப்படின்ற லிஸ்ட்ல தமிழ்நாட்டில் 36 பெண்கள் பாதுகாப்பு மையங்கள் செயல்பாட்டில் இருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை இருந்திருக்கணும்? தமிழ்நாட்டை விட 3 மடங்கு பெரிய மாநிலம்னு சொல்றாங்கல்ல, அப்ப குறைந்தபட்சம் 90லிருந்து 120க்குள்ள அங்க எண்ணிக்கை இருந்திருக்கணும். ஆனால் இல்லை. மாறாக உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு இருக்கிறது அப்படின்னா 0. ஒரு பெண்கள் பாதுகாப்பு ஷார்ட் ஸ்டே ஹோம்ஸ் கூட இல்லை அப்படின்றது ஒன்றிய அரசு கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா. அப்போ எதன் அடிப்படையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் அப்படின்னு உங்க குறிப்பிடுறாங்க. இது என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப நீங்களோ நானோ நம்ம ஊடகத்துல வேலை பார்க்கிறோம், தினமும் காலையில செய்தித்தாள்களை பார்ப்போம். வேலை பார்க்கறதுனால செய்தித்தாளை பார்க்கிறோமா? நம்ம செய்தித்தாள்களை எல்லாம் படித்துதான் இந்த வேலைக்கே நம்ம வந்து சேர்றோம். அப்ப தினத்தந்தி பேப்பர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பர். அந்த பேப்பர்ல வந்து செய்திகள்லாம் வருது. என்னென்ன செய்திகள் வருது ஒவ்வொரு ஊரிலும், ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகமான கிளை அலுவலகங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கக்கூடிய சின்ன சின்ன செயல்கள் முதல் கொண்டு அவங்க குறிப்பிடுவாங்க. ஏன்னா அந்த மக்கள் அப்பதான் அதை சுவாரஸ்யமா படிப்பாங்க அப்படின்றதுக்காக. அப்படி வருகின்ற செய்தியை 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் திடீரென்று திறந்து பார்த்த நடிகர் ஒருத்தர், oh my God, what is happening in our country அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பனையூர் வீட்டுக்குள்ள இதெல்லாம் நடக்கிறதே இல்லையே, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திடீர்னு ஷாக் ஆயிட்டு, ஐயோ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து விட்டன. அவருடைய வாழ்க்கையே 2024 தான் தொடங்குது. அப்ப அன்னைக்கு 0ன்னு கவுண்ட் வச்சுக்கிட்டாரு அப்படின்னா வர்றது பூரா அவருக்கு ஏற்றமாகத்தான் தெரியும். குற்றச்சம்பவங்களை சொல்றாங்க இல்லையா, சரி பேப்பர் தினமும் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருடைய வேலை என்னன்னு தெரியுமா? இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய குற்றச்சம்பவங்களை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை வந்து தொகுத்து இன்றைக்கு நடைபெற்ற குற்றங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்திகளை அப்படியே பப்ளிஷ் பண்ண கவுண்ட் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, பத்திரிகைக்கு எப்படி செய்தி வந்துச்சு? லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி வந்துச்சு. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பத்திரிகை நிருபருக்கு தகவல் சொல்லி பத்திரிகை நிருபர் வந்து பத்திரிகையில செய்தி போடுறாரு. இப்ப லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி தானே உனக்கே தகவல் வருது. அப்ப அந்த கேஸை எடுத்திருக்கிறாங்கல்ல, சரி கேஸை எடுத்ததை போட்டியே கேஸை விசாரணை செய்து அந்த கேஸை வந்து முடித்து வைத்ததை நீ போட்டியா அப்படின்னா போடலையே. ஏன் போடல? 2022 கணக்குப்படி தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட குற்றங்களின் எண்ணிக்கை 9025. ஒன்றிய அரசு டேட்டா இது. உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவு அப்படின்னா 65,000 குற்றங்கள் நடைபெற்று இருக்கிறது. தமிழ்நாட்டுல இதில் கிட்டத்தட்ட 50% அதிகமான வழக்குகள் அந்த ஆண்டிலேயே முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளாக இருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் 20% வழக்குகள் கூட முடித்து வைக்கப்படவில்லை. அப்போ எது பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம்? பெண்களுக்கு எதிரான குற்றம் என்பது நாடு முழுவதும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பிஜேபியினுடைய செயல் திட்டமே என்னவாக இருக்கிறது? பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை திட்டமிட்ட வகையில் செய்வது அப்படின்னு. அது வந்து 2002 குஜராத் படுகொலை சம்பவத்திலிருந்து நம்ம பார்க்கலாம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எப்படி நடக்கிறது அப்படின்றது. இப்போ அடுத்து வந்து சமீபத்தில் நடந்த மணிப்பூர் கலவரத்தை நம்ம பார்த்தோம், அதுல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இப்படி ஒரு கட்சி திட்டமிட்ட வகையில ஒரு கட்சியே இதை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கட்சி அதை ஆதரிக்கிறதா அப்படின்னா இல்ல. பாலியல் குற்றவாளிகளை கட்சிக்குள் சேர்த்து கொண்டிருக்கிறது ஒரு கட்சி. இன்னொன்னு, இந்த கட்சி இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க தாவேக்கான்னு, அதுல அவ்வளவு பாலியல் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் விஜய் தான் தூண்டுகிறாரா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு எதிராக தவெக குண்டர்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு செய்தியை போடலாமா? இப்ப என்ன மாதிரியான அரசியலை அவர்கள் முன்வைக்கிறார்கள் அப்படின்றதுதான் முக்கியம். எதுவுமே தரவுகளின் அடிப்படையில் பேச வேண்டும், அல்லது வந்து மக்களிடம் இருக்கக்கூடிய உண்மையான சிக்கல்களை பேச வேண்டும். இது எல்லாம் எதை நோக்கி நகர்த்துது அப்படின்னா, மக்களின் உண்மையான சிக்கல்களை பேசாமல் மடைமாற்றுகின்ற வேலைதான் இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அப்படின்ற பேர்ல இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா. நான் ஒண்ணு கேட்கிறேன், தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் இன்றைக்கு அதிகமாக வேலைக்கு போகும் மாநிலங்கள்ல தமிழ்நாடு முதன்மையான மாநிலம் மட்டுமல்ல, முதல் மாநிலம். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை இந்தியாவுல 33%. அந்த 33%ல தமிழ்நாட்டு எண்ணிக்கை எவ்வளவுன்னா 40%. அதாவது இந்தியாவில் வேலைக்கு போகின்ற 100 பெண்களில் 40 பெண்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். மேனுபேக்சரிங்ல ஈடுபட்டிருக்கிறாங்க, பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மீதி 31 மாநிலங்களும் சேர்ந்து வெறும் 60% தான் வேலைக்கு போகிறார்கள். அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் பெண்கள் இவ்வளவு தூரம் வேலைக்கு வருவார்களா? சரி, இன்னொன்னு கேட்கிறேன். இன்றைக்கு பல்வேறு எல்லாவற்றிலும் பெண்களுக்கான முன்னுரிமை, பெண்களுக்கான ஒதுக்கீடு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதையாவது அன்பில்டா இருக்குதா? பெண்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட இடங்கள் அன்பில்டு வேகன்சிஸா இருக்குதா அப்படின்னா இல்ல. ஏன் அப்படின்னா பெண்கள் தகுதியுள்ளவர்களாக மாறி இருக்கிறார்கள், அந்த வேலைக்கு தகுதியுள்ளவர்களாக மாறி இருக்கிறார்கள். அதற்கு இந்த அரசு திட்டங்களை செய்திருக்கிறது, அவர்கள் வேலை வாய்ப்பை பெறுகிறார்கள். இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் கண்ணு முன்னாடி கையில் இருக்கக்கூடிய தரவுகள், ஒரு குரோக் ஏஐ கேட்டா கிடைக்கக்கூடிய தரவுகள். ஆனால் விஜய் அவர்கள் இதை பற்றி எல்லாம் மக்கள் பேசக்கூடாது என்று ஒரு மடைமாற்ற அரசியலை செய்கிறார். இது விஜயினுடைய, இவர் வந்து ஜோசப் விஜய் அல்ல, ஜோசப் கோயபல்ஸ். இவருடைய பிரச்சாரமே எப்படி இருக்கிறது அப்படின்னா, ஒரு பொய்யை சொல், அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல், அந்த திரும்ப திரும்ப சொன்ன பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இரு, அது உண்மையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய வேலை திட்டமே பொய்யை திரும்ப திரும்ப சொல்வதுதானே தவிர எந்த உண்மையை பற்றியும் இவர்கள் பேச மாட்டார்கள். சரி, இவ்வளவு பேசுறாருல, அப்ப தமிழ்நாடு இவ்வளவு காலம் செய்திருக்கக்கூடிய சாதனைகளுடைய பட்டியல், இப்ப மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக பெண்களுடைய பாதுகாப்பை எப்படி உத்தரவாதப்படுத்த வேண்டும்? பெண்களுக்கு வந்து எல்லாருக்கும் பாடி கார்டு போட்டா மட்டும் பெண்கள் பாதுகாப்பாக இருந்து விடுவார்களா? அல்லது போலீஸ் ஸ்ட்ரிக்டா இருந்தா மட்டும் பெண்கள், போலீசிங் மட்டுமே பெண்களை வந்து திருத்தி விடுமா? ஆணாதிக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் தானே காவலர்கள், ஆணாதிக்க சமூகத்தில் இருக்கிறவங்க தானே காவலர்களாகவும் வர்றாங்க. அப்ப அவங்களுடைய மனம் மட்டும் உடனே மாறிடுமா? அப்ப பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது என்பது வெறுமன காவல்துறை சம்பந்தப்பட்ட வேலை அல்ல. காவல்துறை குற்றம் நடந்தவுடன் அதை நடவடிக்கை எடுப்பதற்காக செய்கிறதா, அதே போல குற்றத்தை தடுப்பதற்கு முயற்சி செய்கிறதா அப்படின்ற பட்டியல்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும். பெண்களை பொருளாதார ரீதியாக பலமுள்ளவர்களாக மாற்றுவது, கல்வி ரீதியாக அவர்களை பலமுள்ளவர்களாக மாற்றுவது, விழிப்புணர்வு உள்ளவர்களாக மாற்றுவது, அவர்களுக்கு தேவையான வாய்ப்புகளை யாரும் தடுக்காத வகையில் சமூகத்தை கட்டமைப்பது, இதுதான் பெண்களுடைய பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தக்கூடிய வழிகள். பெண்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் அது எப்படி ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள்ல இருந்து கிராமங்கள்ல எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வரைக்கும் தொடர்ந்து இந்த அரசினுடைய திட்டங்கள் எடுத்து பாருங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அல்லது வீடுகள்ல இருக்கக்கூடிய மனைவிகளுக்கு, பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க. அவங்க வெளியே சுதந்திரமாக போகணும், யாரையும் சார்ந்து இயங்க கூடாது என்பதற்காக மகளிர் உரிமை தொகை திட்டத்தோடு சேர்த்து ஸ்டாலின் பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், பெண்கள் உயர்கல்வி படிக்கணுன்றதுக்காக அரசு பள்ளி மாணவிகளுக்கு இன்றைக்கு வந்து 1000 ரூபாய் உரிமை தொகை, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க கடந்த 2024 டிசம்பர்ல இருந்து. இப்படி பார்த்து பார்த்து பெண்களுடைய கல்வி, பெண்களுடைய பொருளாதாரம், பெண்களுடைய முன்னேற்றம் என்று துறை வாரியாக தமிழ்நாடு அரசு வேலை பார்த்திருக்கிறது. இப்போ விஜய் குற்றம் சொல்லுகிறார் அப்படின்னா இதில் என்ன சிக்கல் இருக்கிறது, சிஸ்டமேட்டிக்கா சொல்லுங்க. இதுல இந்த பிரச்சனையினால இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்போ இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அதை கேள்வி கேட்போம். இந்த அரசு மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தை அறிவித்த உடனேயே என்ன குற்றச்சாட்டு வந்தது அப்படின்னா, திருநர்களை ஏன் புறக்கணித்தீர்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்தது. மறுநாள் சமூக வலைதளத்துல வந்த குற்றச்சாட்டு, மறுநாளே முதலமைச்சர் வந்து திருநர்களையும் இணைத்து ஆணை பிறப்பிக்கிறார். அப்போ ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் என்று ஏதாவது வைத்திருக்கிறார்களா அப்படின்னா இல்ல. எல்லாமே வந்து இப்ப நீதிபதி சந்துரு கமிட்டி அறிக்கையை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி போராடுறாங்க. சந்துரு கமிட்டி அமைத்தது யாரு? இவர் அமைச்சாரா? தமிழ்நாடு அரசு தான் அமைத்தது. அப்ப தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கையை வாங்குது அப்படின்னா அதை எப்படி செயல்படுத்துவது என்று திட்டமிடணும்ல. நீங்க என்ன பண்றீங்க? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு பரந்தூருக்கு வர்றீங்க. பரந்தூர் பிரச்சனை நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஒரு டைம் எடுத்துக்கிறீங்களே, பரந்தூர்ல என்ன பிரச்சனை இருக்கு, அங்க நம்ம போனோம்னா மக்கள் வரவேற்க தயாரா இருக்கிறாங்களா, அங்க மக்களை திரட்டுறதுக்கு என்ன செலவு பண்ண வேண்டியது இருக்கா, எப்படி PR work பண்றதுன்னு எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு தானே புள்ள உள்ள போறீங்க. அப்ப இவ்வளவு காலமாக சமூகத்தில் இறுக படிந்திருக்கக்கூடிய இந்த சாதியை துடைத்தெடுப்பதற்கு ஒரு அறிக்கையை ஒரு கமிட்டி கொடுத்திருக்கிறது, அரசு அமைத்த கமிட்டி. அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒண்ணும் இல்ல, 1969ல கலைஞர் வந்து மைய மாநில உறவுகள் ஆய்வுக்குழு அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் PV Rajamannar, Chandra Reddy மற்றும் லட்சுமணசாமி முதலியார் என்ற 3 பேரை வைத்து ஒரு குழு அமைக்கிறார். அவங்க 1969ல ஃபார்ம் பண்றாங்க, 72ல அறிக்கையை கொடுக்குறாங்க. அதை 2 ஆண்டுகள் ஆய்வு செய்ததற்கு பிறகு 1974 ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அரசு தாக்கல் செய்கிறது. அப்போ ஒரு கமிட்டி வருது அப்படின்னா, ரிப்போர்ட் வருதுன்னா அதை அரசு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் இல்லையா? அதை ஆய்வுக்கு உட்படுத்தி எப்படி செயல்படுத்துவது அப்படின்றத திட்டமிடணும் இல்லையா? அது வந்து ஒரு பியூரோக்ராட்டிக் ப்ரொசீஜர் இல்லையா? அதை வந்து சிஸ்டமிக்கா பண்ணணும் இல்லையா? அப்ப இதுக்கு ஒரு டைம் வேணும் இல்லையா? இதை பற்றி எல்லாம் எந்த அறிவும் இல்லாத ஒருத்தர் நான் முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி ஆனால் என்ன செய்வார் என்பதை நேற்று புஸ்ஸி ஆனந்தே சொன்னாரு. ஆட்டோ ஓட்டுறவங்களை எல்லாம் நம்மால் மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டாரு, உங்க எல்லாருக்கும் லோன் வாங்கி தரோம், கவலைப்படாதீங்க. லோன் வாங்குறதுக்கு அவர் வந்து ஆட்டோ ஓட்டுநர் நல வாரியத்துல இருந்தா போதும். அதுக்கு எதுக்கு தவெக மாவட்ட செயலாளர் ஆகணும்? அவருக்கு அரசியல் கோல் இல்லையா? அவருக்கு என்று எந்த விதமான சித்தாந்தத்தை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லையா? அப்ப அப்படிப்பட்டவர்களைத்தான், அதாவது லோனுக்காகத்தான் ஒருத்தருக்கு லோன் கொடுக்குறேன்னு உத்தரவாதம் கொடுத்து அவரை மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்கிறாங்கன்னா இந்த கட்சியினுடைய நிலைமை என்னவாக இருக்கும்ன்றதை நாமளே புரிஞ்சுக்கலாம். இதையெல்லாம் மறைப்பதற்காக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் அதிகமான மாநிலம், இந்தியாவிலேயே அதிகமாக போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுகின்ற மாநிலம் வந்து குஜராத். அந்த துறைமுகத்தின் பேர் வந்து அதானி துறைமுகம், துறைமுகத்தின் பேரே அதானி துறைமுகம் தான். அந்த முந்திரா போர்ட்ன்றது வந்து அதானியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இவ்வளவு போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. அந்த போதைப் பொருட்களை உள்ள அனுப்புனது யாரு? அதை இங்க சப்ளைக்கு எடுத்துட்டு வந்தது யாரு? யார் பேர்ல அந்த கன்சைன்மெண்ட் வந்துச்சு? ஏதாவது டேட்டா இருக்கா? ஜாஃபர் சாதிக்க பிடிச்சீங்க, கிங் பின்னு சொன்னீங்க. கிங் பின்னுக்கு அர்த்தம் என்ன? கிங் பின்ன்ற வார்த்தை வந்து அவ்வளவு சாதாரண வார்த்தையா? பெரிய கார்டல், பெரிய நெக்சஸ் உலகம் முழுக்க செயல்படுத்துறவருக்கு பேர் தான் கிங் பின் அப்படின்னு பேரு. எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. அப்ப ஆதாரமே இல்லாம இந்த ஞானேஸ்வர் குமார் என்ற ஒரு நபர் வந்து கிங் பின் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆதாரபூர்வமாக அதானி துறைமுகத்தில் அவ்வளவு கோடிக்கணக்கான கிட்டத்தட்ட 5000 கிலோவுக்கும் அதிகமான கொகைன் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. உயர் ரக போதை வஸ்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. யார் பேர்ல வந்துச்சு? அந்த கிங் பின் யாரு? அதுல நடவடிக்கை எடுங்க. அந்த கிங் பின் ஜாஃபர் சாதிக்கா? அதானி துறைமுகத்துல இறக்குமதி செஞ்சு ஜாஃபர் சாதிக்கா? நிரூபிங்க, எதையாவது யார் பேர்ல வந்தது நிரூபிங்க. உத்தரப்பிரதேசத்துல 100 கிலோ கஞ்சாவை எளிதின்றுச்சுன்னு கணக்கு எழுதியிருக்கிறான். இடி என்ன நடவடிக்கை எடுத்தது? போதைப் பொருள் உள்ள வர்றது போறது அப்படின்றது மணி லாண்டரிங் கேஸ்ல அட்ராக்ட் ஆகுமா இல்லையா? ஷெட்யூல்டு அஃபென்ஸா இல்லையா? அதன் மீது PMLA act கீழே இடி நடவடிக்கை எடுக்கலாமா இல்லையா? அதானி துறைமுகத்தில் எத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? ஏதாவது நம்மளுக்கு தெரியுமா? எதையாவது விஜய் பேசியிருக்கிறாரா? அல்லது ஊடகங்கள் நமக்கு சொல்லியிருக்கிறா? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாவற்றையும் மறைத்து விட்டு தமிழ்நாட்டில் மட்டும் இருப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவது. ஒரே ஒரு கோடை போட்டுட்டு இது பெரிய கோடா சின்ன கோடா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எவ்வளவு தூரத்துல நிக்கிறோமோ அதை பொறுத்து இது பெரிய கோடாவும் சின்ன கோடாவும் தெரியும். பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கோடு எந்த உயரத்துல இருக்குன்றத காட்டினா தானே இது பெரிய கோடா சின்ன கோடான்னு சொல்ல முடியும். அளவிடுவதற்கு ஒரு ஸ்கேல் வேணும்ல. எந்த ஸ்கேலும் இல்லாத மரமண்டைகளாக இந்த தவெகவை சேர்ந்த தலைவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டை சீரழிவுக்கு கொண்டு செல்வதை தவிர வேற எந்த நோக்கமும் இவர்களுக்கு கிடையாது.
நன்றி தோழர், ரொம்ப நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.